இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இதாயிடுச்சு 20 வருஷம் ஆகுது. 20 வருஷமாக நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஒரு நாளாச்சும் நாங்கள் பாத்திரம் காலி பண்ண போனால் மற்றவங்களையாச்சும் யாருன்னா கேட்க சொல்லுவோம்.
எவ்வளோ மன உடச்சலாக இருக்குது சார். நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம் சார். 20 லட்சம் கடன் வாங்கிட்டோம் சார். அந்த கடத்தை கொடுக்குறதா நாங்கள் எங்கே போகிறதா சார்?
அந்த தம்பி சங்கர் இறந்து போனார் இல்லைங்களா, அவர் அந்த அதிருப்தியில் வந்து போயிட்டு என்ன பண்ணுறாரு, தூக்கு மாட்டி இறந்துறாரு. இவருடைய மரணத்துக்கு வந்து காரணம் வந்து அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் தான்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு நகராட்சிக்குட்பட்ட இடம்தான் இந்த கோலடி பகுதி. செல்லியம்மன் நகர், அன்பு நகர் மற்றும் முத்தமிழ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 2000த்திற்கும் அதிகமான குடும்பத்தினர் தலைமுறை தலைமுறையாக வசித்து வருகின்றனர். இந்த சூழலில் கோலடி ஏரியை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருப்பதாக அனைத்து குடியிருப்புகளிலும் நீர்வளத்துறையின் மூலம் கடந்த 15ஆம் தேதி ஒட்டப்பட்ட நோட்டீஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நோட்டீஸை தொடர்ந்து எந்தவித முன்னறிவிப்புமின்றி 25க்கும் அதிகமான வீடுகள் JPC இயந்திரங்களின் மூலம் இடிக்கப்பட்டதால் தன்னுடைய வீட்டையும் இடித்து விடுவார்கள் என மன உளைச்சலுக்குள்ளான தச்சு தொழிலாளி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமும் அரங்கேறியிருக்கிறது.
திடீர்னு ஒரு இடிக்கிறீங்க, இவ்வளோ ஜனத்தை எங்கே விடுவீங்க? நாங்களே காசு கொடுத்துருக்கணுமா எங்கள் கட்டின வீட்டை? அதான் எங்கள் கேள்வி. எங்களுக்கு தண்ணி ஆண்டாள் தண்ணி வந்ததில்லை சார். ஒரு நாள் ஒருத்தர் வீட்டுக்கும் தண்ணி வந்ததில்லை. நாங்கள் இங்கேருந்து யாரும் ஜாமான் வாங்கி போய் வெளியில் காலி பண்ணி போய் தண்ணி நல்ல ஜெயலலிதா இறந்தப்போ வந்துச்சு பாருங்க புயல். அப்போவே நாங்கள் இந்த இடத்த விட்டு போகல, இதே இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். தண்ணி இவ்வளோ வரும், இந்த பாதையாண்ட வரும், இப்படி இப்படி திரும்ப டர்னில் அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கு தண்ணி வந்ததே கிடையாது. இவ்வளோ ஓரம் இருக்கிறோம், இவ்வளோ ஓரம் இருக்கிறோம் தான் நாங்கள். நான் வந்து இதாயிடுச்சு 20 வருஷம் ஆகுது. 20 வருஷமாக நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஒரு நாளாச்சும் நாங்கள் பாத்திரம் காலி பண்ண போனால் மற்றவங்களையாச்சும் யாருன்னா கேட்க சொல்லுவோம்.
தச்சு தொழிலாளியின் மரணத்திற்கு நீதி கேட்டும் ஆக்கிரமிப்பு எனும் பெயரில் வீடுகளை இடிக்கும் பணிகளை நிறுத்த கோரியும் பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்தனர். எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாத காலத்தில் குடியேறிய தங்களுக்கு குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டையை வழங்கியதோடு பல்வேறு விதமான வரிகளையும் கட்டணங்களையும் வசூலித்துக் கொண்டிருக்கும் அரசு நிர்வாகம் தங்களை வெளியேற்ற துடிப்பது ஏன் என கேள்வி எழுப்புகின்றனர்.
இங்கே இடிக்கணும்னு பேப்பர் ஒட்டியிருக்காங்க சார். நாங்கள் இவ்வளோ நாளாக இங்கே கொடுத்துன்னு இருக்கிறோம் சார். இப்போ தான் கஷ்டப்பட்டு நாங்கள் வீடு கட்டினோம் சார்.
வீடு இடிச்சிட்டா நாங்கள் எங்கே சார் போவோம்? எவ்வளோ கஷ்டம் சார் எங்களுக்கு. நாங்கள் கடன் வாங்கி கட்டணும். இப்போ வீட்டை இடிச்சிட்டா கடத்தை கொடுக்குறதா, நாங்கள் வீட்டு கடத்தை கொடுக்குறதா, நாங்கள் வீடு பார்த்துக்க நாங்கள் எங்கே சார் போவோம்? 40 வருஷமாக இல்லாத இப்போ திடீர்னு வந்து சொன்னால் நாங்கள் எங்கே சார் போவோம்? எவ்வளோ மன உடச்சலாக இருக்குது சார். நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம் சார். நாங்கள் அப்படி அழுகுறோம் சார். இன்றைக்கி ஒரு வாரம் நாங்கள் ரோட்லேயே உக்காந்து கிடக்குறோம் சார். கடன் இல்லைன்னா கூட 20 லட்சம் கடன் வாங்கிட்டோம் சார். அந்த கடத்தை கொடுக்குறதா நாங்கள் எங்கன்னா போகிறதா சார்? எங்களுக்கு ரொம்ப மன உடச்சல். எங்களுக்கு இந்த இடம் தான் சார் வேணும்.
சொந்த வீடு எனும் கனவில் பல ஆண்டுகளாக உழைத்து பணம் சேர்த்து பார்த்து பார்த்து கட்டிய வீடு தங்களின் கண்முன்னே இடிக்கப்படுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என அப்பகுதி மக்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். தலைமுறை தலைமுறையாக வசித்து வரும் தங்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வேறு ஏதாவது வணிக கட்டடங்களை கட்ட அரசு முயற்சிக்கிறதா என்ற சந்தேகத்தையும் குடியிருப்பு வாசிகள் எழுப்பியுள்ளனர்.
21ஆம் தேதி வந்து டேட் வந்து கொடுத்துருக்காங்க. 21ஆம் தேதி டேட்டு கொடுத்துட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க அதிகாரி எல்லாமே நோட்டீஸ் வந்து உள்ளே ஒட்டுறாங்க. நோட்டீஸ் உள்ளே வந்து ஒட்டுறதை பார்த்துட்டு ஏற்கனவே வந்து எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வீடுங்கள்லாம் வந்து இடித்தாங்க. அப்போ இடிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இவங்க அரசு அதிகாரிங்கள்லாம் வரப்போ அந்த தம்பி சங்கர் இறந்து போனார் இல்லைங்களா, அவர் அந்த அதிருப்தியில் வந்து போயிட்டு என்ன பண்ணுறாரு, தூக்கு மாட்டி இறந்துறாரு. இது வந்து முழுக்க முழுக்க இவருடைய மரணத்துக்கு வந்து காரணம் வந்து அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் தான்.
எனவே திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு பகுதியில் பன்னெடுங்காலமாக வசித்து வரும் தங்களை ஆக்கிரமிப்பு எனும் பெயரில் அகதிகளாக்கும் தமிழக அரசின் முடிவை திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கை அனைத்து தரப்பிலிருந்தும் எழுந்துள்ளது.
எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத பொழுது நாங்கள் இந்த பகுதி குடியேறினோம். அப்போது எங்களுக்கு தேவையான எல்லாவித அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்த அரசு ஒரு கட்டத்திற்கு பிறகு நிம்மதியாக வாழலாம் என்று நினைக்கும் பொழுது இது ஆக்கிரமிப்பு பகுதி, இங்கிருந்து உடனடியாக நீங்கள் கிளம்புங்கள் என எங்களை இங்கிருந்து விரட்டுவது அரசினுடைய அராஜகத்தின் உச்சம் எனவும், அதே போல எங்களுடைய போராட்டங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அரசு எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்க வேண்டும் என்பது இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹரிஹரனுடன் நான் தாமோதரன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.